சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மஹ்ரீப் நேரத்துல செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தை பார்க்க போறோம். முக்கியமா இதை மஹ்ரீபுடைய நேரத்திலையும் இசாவுடைய நேரத்திலையும் நீங்க செய்து வாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெறும் ஒரு 4 ஆயத்து தான் நீங்க ஓதணும். ஆனா ரொம்பவே பிரத்யேகமான ஆயத்துன்னு சொல்லலாம். இந்த 4 ஆயத்தும் எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா சூரா குரைஸ்ல இருக்குது. இந்த சூரா குரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொழுகையிலேயே ஓதக்கூடிய ஒரு சின்ன சூரா தான். இதுக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா வாஜிஃபாக்கள் இருக்கு. இதனுடைய அருமை நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. இதனுடைய ஒரு 10 சிறப்புகள் சொல்றேன், அந்த சிறப்புகள் கேளுங்க. அதுக்கப்புறம் எப்படி வந்து இதை ஓதணும் அப்படிங்கிறதையும் எந்தெந்த தேவைக்கு நம்ம எந்த மாதிரிலாம் ஓதலாம் அப்படிங்கிறதை பார்க்கலாம். முதல்ல இந்த சூரா குரைஸ் நம்ம ஓதுறதுனால நம்மளுடைய வாழ்க்கையே சிறப்பாகுது. இன்னும் வந்து சிறப்பான முறையில நம்ம வாழ்றதுக்கு இது வந்து ஒரு காரணமாக இருக்கு. அதே மாதிரி நமக்கு பாதுகாப்புக்காகவும் இதை நம்ம ஓதலாம். இதை நீங்க ஓதுனீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா வித பாதுகாப்பும் கிடைக்கும். பாதுகாப்புன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நோய் வராமல் இருக்கிறது பாதுகாப்பு தான், எந்த ஒரு கெட்டது நடக்காம இருக்கிறது பாதுகாப்பு தான், ஆபத்துகள் விபத்துகள் இல்லாமல் இருப்பது பாதுகாப்பு தான். அந்த மாதிரி பார்க்கும்போது பாதுகாப்புக்கு ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கு, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே தோணுது, எதை எடுத்தாலும் ஒரு பயம், எதை எடுத்தாலும் ஒரு கவலை வருத்தம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த சூறா ஓதிவாங்க. உங்களுடைய எல்லா கவலை துன்பம் வருத்தம் நெகட்டிவான தாட்ஸையும் இது போக்கிரும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய எதிரிகள் இருக்காங்க பாருங்க, முக்கியமா குடும்பத்திலேயே நம்ம ஏதாவது ஒண்ணு நினைச்சோம்னா அதுக்கு வந்து கெடுத்து விடுறதுக்குன்னு ஒரு ஆட்கள் இருப்பாங்க. நம்ம எதை செஞ்சாலும் தடுங்களா இருப்பாங்க, எதிரிகளா இருப்பாங்க, முக்கியமா துரோகிகளா இருப்பாங்க, எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுருவாங்க. நாம அவர்களை நம்பி உண்மையை சொல்வோம், ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை ஏதாவது ஒரு இடத்துல போய் கமுத்தி விட்டுருவாங்க. அந்த மாதிரி வந்து எதிரிகள் நமக்கு கெடுதல் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா நீங்க இதை ஓதுங்க. எந்த மனிதர்களும் உங்களுடைய ஆசையிலேயோ உங்களுடைய விருப்பத்திலேயோ உங்களுடைய விஷயங்கள்ல கெடுதல் செய்ய முடியாது. அதே மாதிரிதான் வேலை தேடிக்கொண்டிருக்கேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னா இதை ஓதுங்க, உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஒவ்வொரு தேவையும் நிறைவேறணும், அதாவது இந்த தேவை அந்த தேவைன்னு கிடையாது, எதை கேட்டாலும் நிறைவேறணும்னு உங்களுக்கு தோணுதா, அப்பவும் இந்த சூறா ஓதுங்க. எத்தனை தேவை கேட்டாலும் அந்த தேவையை பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்ல, நோய் வந்திருக்குது, பாதுகாப்பு, அது மட்டும் இல்ல நோய் தீர வலி தீரவும் இதை ஓதலாம். அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நிவாரணமாக இருக்கும். எப்படி இந்த உலகத்துக்கு நிறைய வந்து பிரயோஜனம் இருக்கோ அதே மாதிரி மறுமையில நமக்கு நரக வேதனையிலிருந்து காப்பாத்துறதுக்கும் இது காரணமாக இருக்கு. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கிறதுக்கும் இது காரணமா இருக்கு. அது மட்டும் இல்ல, உலகத்துல நமக்கு நடக்கக்கூடிய பண பிரச்சனைகள், வீணான செலவுகளையும் இது தடுக்குது. மாசமா இருக்கிறவங்களுக்கு சுகப்பிரசவத்தை கொடுக்குது. பாவத்திலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடியதா இருக்கு. இத்தனை சிறப்புகள் இந்த சூறாக்கு இருக்கு. இந்த சூறாவை தான் நீங்க என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மஹ்ரீபுடைய நேரத்துல இசாவுடைய நேரத்துல நீங்க ஓதி வரணும். எப்படி ஓதணும்னா மஹ்ரீபுக்கு பின்னாடியும் மஹ்ரீபுக்கு முன்னாடி 7 முறை ஓதிக்கலாம், மஹ்ரீபுக்கு பின்னாடி நீங்க 7 முறை ஓதிக்கலாம். அதே மாதிரி அப்படி இல்லை நான் மஹ்ரீப்ல ஏதாவது ஒரு நேரம் தான் நான் ஓதினேன் அப்படின்னா நீங்க இசாவுக்கு பின்னாடி ஓதிக்கலாம். அந்த மாதிரி 2 நேரத்துக்கு வந்து பிரிச்சு பிரிச்சு அந்த சூரியன் மறைந்ததுக்கு பிறகு இருக்கக்கூடிய நேரங்கள்ல நம்ம இந்த ஆயத்துக்களை வந்து 7 முறை ஓதணும். மொத்தமா 4 ஆயத்து தான் இருக்கும் சூரா குறைசில. ரொம்ப சின்ன சூறா தான். நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன், அதுல என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன் பாருங்க. குறைசிகளுக்கு விருப்பம் உண்டாக்கி மாரி காலத்துடையவும் கோடை காலத்துடையும் பிரயாணத்தில் அவர்களுக்கு மன விருப்பத்தை உண்டாக்கியமைக்காக இவ்வீட்டின் காபாவின் இறைவனை அவர்கள் வணங்குவார்களாக. அவனே அவர்களுக்கு பசிக்கு உணவளித்தான், மேலும் அவர்களுக்கு அச்சத்திலிருந்து அபயமளித்தான். அதாவது அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா குறைசியர்களுக்கு வந்து கொடுத்த ஒரு சலுகை பத்தி சொல்லி அதுக்காக அவர்கள் வந்து நம்மளை வணங்கட்டும், காபாவை வணங்கட்டும் நல்லா சொல்றான். சொல்லிவிட்டு இன்னும் அவர்களுக்கு நாம தான் உணவளிக்கிறோம், இன்னும் நாம தான் அவர்களுக்கு வந்து அச்சத்திலிருந்து பாதுகாப்பு கொடுக்கிறோம்னு நல்லா சொல்றான். இதை ஓதுறதுனாலதான் நமக்கு நிறைய ரிசுக்கும் வரும். ஏன்னா உணவளிக்கிறோம் நல்லா சொல்றதுனால நல்ல வருமானம், நல்ல ஒரு செல்வம், நல்ல ஒரு ரிசுக்கும் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம அச்சத்திலிருந்து பாதுகாப்பு தரோம் அப்படிங்கறதுனால பாதுகாப்பு சம்பந்தமான எல்லா விஷயத்துக்குமே, உடல் ரீதியாக, மன ரீதியாக, ஆரோக்கியம் சம்பந்தமான எல்லா விஷயத்துக்குமே இதுவே வந்து உகந்ததாக உங்களுக்கு இருக்கும். அதுலயும் வந்து வெறும் 4 வசனம் தான் பாருங்க, ரொம்ப ரொம்ப சின்ன வசனம். லி ஈலாஃபி குரைசின் ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஷைஃப் ஃபல் யஅபுது ரப்ப ஹாதல் பைத் அல்லதி அத்அமஹும் மின் ஜூஇன் வ ஆமனஹும் மின் ஹவுஃப். அவ்வளவுதான், வெறும் ஒரு 4 வசனம் தான். உங்களுக்கு ஓதுறது வந்து சிரமமாக இருக்காது. இதை தான் நீங்க வந்து 7 முறை ஓதணும். மஹ்ரீபுக்கு முன்னாடி பின்னாடி ஓதலாம், அப்படி இல்லாட்டினா மஹ்ரீபுக்கும் இசாவுக்கும் ஓதலாம். அந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, தொழுது முடிச்சனும் இதை ஓதி விட்டு துவா செய்து விட்டு எந்திரிங்க. தொழுகை இருக்கிறவங்க தான் இதை செய்ய முடியும். ஏன்னா நீங்க தொழுது முடிச்சனும் கையோட நீங்க வந்து செஞ்சுக்கலாம். மஹ்ரீப் தொழுகையிலையும் அதே மாதிரி இசா தொழுகையும் நீங்க செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சௌரியமான நேரத்துல சூரியன் மறைவானதுக்கு பிறகு நம்ம இந்த அமலை செய்து கொள்ளணும். இதை நீங்க வளமையா செஞ்சு பாருங்க, உங்களுக்கே நல்ல ஒரு வித்தியாசம் தெரியும். குறைஞ்சது ஒரு நாளாவது செஞ்சு பாருங்க, உங்களுடைய துவாக்கள் எல்லாமே டான் டான்னு நிறைவேறும் மாதிரி இருக்கும். ரொம்ப நாளா தடுங்கலாயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட இனி உங்களுக்கு அல்லாஹுடைய கிருபையில கிடைக்கும்.